ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அலகாபாத் மற்றும் அயோத்தி ராமர் கோயில் சுற்றி பார்க்கும் விவரங்களை முழுமையாக இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம அலகாபாத்தை பற்றி பார்க்கலாம். அலகாபாத் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் இப்படி தான் இருக்கும். பக்கத்தாப்புலேயே அருமையான டீ கடை இருக்குது. காலையில் நம்ம எந்திரிச்சோன்னா, தூங்கி எந்திரிச்சோன்னா ரெடி ஆகிட்டு டீ சாப்பிட்டுட்டு நம்ம அலகாபாத் திரிவேணி சங்கமத்துக்கு ஆட்டோவில் நம்ம 41 பேர் நாங்கள் புறப்பட்டோம். திரிவேணி சங்கமம் இதுதான் நுழைவு வாயில். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட மக்கள் கூட்டமாக இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த கும்பமேளா நடந்த அதே இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். கும்பமேளாவில் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இங்கே குமிழ்வாங்க. நாம் கும்பமேளா முடிஞ்சு கொஞ்ச நாள் கழித்து போனதுனால அவ்வளோ அதிக கூட்டம் இல்லை. ஆனால் லட்சக்கணக்கில் கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்மளுடைய போட்டுக்காரங்க வந்துடுறாங்க. அதுலேருந்து நம்ம கங்கை அந்த யமுனா சரஸ்வதி சங்கமிக்கிற ஒரு அந்த கூடல் ஆற்று பகுதிக்கு தான் நம்ம வந்துட்டோம். அது பேர் நம்ம அலகாபாத் திரிவேணி சங்கமம். அனைவரும் இதில் வந்து புனித நீராடுவாங்க. இந்த அலகாபாத் வந்தாலே நம்ம பார்க்க வேண்டிய முதல் இடம் இதுதான். பாருங்கள், எல்லாருமே நடு ஆற்றுல 3 ஆறும் கலக்கிற இடத்துல நம்ம குளிக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அதுக்கடுத்தது நாட்டுக்கோட்டை நகர்த்தார் சத்திரத்தில் காலையில் டிஃபன், இட்லி, பொங்கல் எல்லாம் வரிசையில் நின்று 41 பேரும் நம்மளோட வந்த பயணிகள், சுற்றுலா பயணிகள் இந்த உணவு அருந்துற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வடநாட்டுக்காரங்க தான் சமையல்காரங்க. இருந்தாலும் பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி அவ்வளோ அருமையாக ருசியாக இருந்தது. நம்ம சாப்பாட்டுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வடநாட்டில் வந்து அந்த வடநாட்டு சாப்பாடு ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால தான் நம்ம நாட்டுக்கோட்டை நகர்த்தார் சத்திரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அங்கே நம்ம தென்னிந்திய உணவு வகைகள் அருமையாக, அதுவும் நாட்டுக்கோட்டை நகர்த்தார் சத்திரத்தில் அருமையாக கிடைக்கும். அதை வாங்கி சாப்பிட்லாம். பாருங்கள், நம்மளோட மன்னார்குடிக்காரங்க வந்தாங்க. அவங்கெல்லாம் நம்மளோட சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ மற்றும் வீடியோ காட்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் காலையில் உணவுக்கு அப்புறம் நம்ம ஆட்டோவை வருஷப்படுத்தி, எங்களுக்கு ஒரு ஆட்டோவில் 7 பேர் உட்காரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் 6 ஆட்டோ 7 ஆட்டோ இப்படி ரெடி பண்ணிக்குவேன். அதில் பாருங்கள், நம்ம நண்பர்கள் எவ்வளோ உற்சாகமாக எல்லாருமே இந்த நம்ம லோக்கல் கோயிலெலாம் சுற்றி பார்க்குறதுக்காகவும் நம்ம நேரு இந்திரா காந்தி பிறந்த பங்களாக்களை பார்க்குறதுக்கும் புறப்படுறோம். முதல்ல வந்து அங்கே ஒரு அருமையான ராமர் கோயில் இருந்தது. அது மொத மொத நம்ம அங்கே தான் போகிறோம். ராமர் கோயிலில் பாருங்கள், அவ்வளோவான ஊஞ்சல் சேவை. நம்மளே அதை கையில் வந்து அந்த பூ கட்டியிருக்காங்க. ஊஞ்சல் சேவை, நம்ம கிருஷ்ணரை ஊஞ்சலில் வச்சு ஆட்டுற அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இது வந்து நாகவாசுகி கோயில். அதுலேயும் வந்து நாங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நம்மளோட வந்த பயணிகள் அத்தனை பேரும் இதில் நிற்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மிக அற்புதமான இந்த சுற்றுலா எங்களுக்கு அமைஞ்சிருந்தது. ஒரு சில பேர் காசி வேண்டாம், வேறு அலகாபாத்தும் அயோத்தி மட்டும் போகணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இதில் வந்து வெறும் அலகாபாத்தும் அயோத்தி மட்டும்தான் இதில் காட்சிப்படுத்தியிருக்கேன். காட்சியில் வந்து காசி வராது. அதனால் இது வந்து அருமையான மிக பிரம்மாண்டமான கோயில் வந்து இந்த கோயில் வந்து நம்ம நேரு இந்திரா காந்தி மாளிகைக்கு முன்னாடியே இது இருக்குது. எல்லாமே கிருஷ்ணர், ராமர் இது மாதிரி கோயில்கள் தான் இங்கே இருக்குதுங்க. இதுவும் ஒரு அற்புதமான மிக பிரம்மாண்டமான கோயில். அலகாபாத்தில் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். இதை நீங்கள் உள்ளே பார்க்கலாம். நம்ம நண்பர்கள் அனைவரும் பாருங்கள். இந்த வர்ற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வெயில் கடுமையாக இருந்தது. நாங்கள் போகிற நேரத்துக்கு மழை இல்லை, வெயில் நல்லா அடிச்சது, குளிரும் கிடையாது. அருமையான கிளைமேட்டுங்க. ஆகஸ்ட் 3ஆம் தேதி புறப்பட்டு நாங்கள் 41 பேர் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் ஈரோடு வந்து சேர்ந்தோம். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த 41 பேருக்கும் நான் நல்ல ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தேன். இதுதான் ஆனந்த் பவன். முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் பிறந்த இந்த பவனை வந்து சுற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சக்தி பீடம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கோயில். அந்த பார்வதி இருக்கிற கோயில் தான். இந்த கோயிலுலையும் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அந்த பார்வதி கோயில், அதாவது சக்தி பீடம்ங்கிற கோயில் வந்து முக்கியமாக அலகாபாத்தில் பார்க்க வேண்டிய கோயில்களில் ஒன்று. அந்த கோயில்லையும் நாங்கள் போய் பார்த்தோம். கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. 10 நிமிஷத்தில் நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் அலகாபாத்தில் நேரு இந்திரா காந்தி மாளிகை மற்றும் ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், சிவன் கோயில் அப்படின்னு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக இந்த சக்தி பீடம் கோயிலுக்கு வந்தோம். சக்தி பீடம் கோயிலில் நல்லா அமர்ந்து ஓய்வு எடுக்கிற மாதிரி பிரம்மாண்டமான மரங்கள்லாம் இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கே ஓய்வு எடுத்துட்டு நாங்கள் பிரசாதங்கள்லாம் பெற்றுக்கிட்டு திவ்ய தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். அங்கேருந்து நாங்கள் ஒரு ப்ரைவேட் ஹோட்டலுக்கு நான் போனேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரைவேட் ஹோட்டலை நம்ம இப்போ வந்து அடுத்த முறைக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் நான் வந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அந்த ப்ரைவேட் ஹோட்டலுக்கு போனேன். நல்ல ஏசி ஹாலு. ஏன்னா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் வசதி குறைவாக இருக்கிறதுன்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வந்து ஒரு ப்ரைவேட் ஹோட்டலை நம்ம தேர்ந்தெடுத்துருக்குறோம். அடுத்த முறை கண்டிப்பாக அந்த பட்ஜெட் வந்து இதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக வரலாம். அந்த பட்ஜெட்டை சேர்த்து தர்றவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இதேமாதிரி தனியார் ஏசி ஹால், அதாவது ரூம் வசதியும் இருக்குது, ஏசி ஹால் இருக்குது, படுக்கிறதுக்கு போத்திக்கிறதுக்கு பெட்ஷீட்டு இதெல்லாம் தர்றாங்க. நல்ல ரூம் வசதியும் இருக்குது. ஆனால் வந்து ஒரு ரூம் ஒன்று 3 பேர் தங்குறதுக்கு ஒரு நாள் வாடகை 2500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதா அந்த மேனேஜர் சொன்னாங்க. 2500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். அங்கெல்லாம் வந்து காலையில் 11 மணிலேருந்து மறுநாள் 11 மணி தான் செக் அவுட் டைமு. நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு விடியகாலம் 3 மணிக்கு போனீங்கன்னா அந்த 11 மணி வரைக்கும் ஒரு வாடகை அவங்க வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாடகை டபுள் சார்ஜ் ஆயிடுது. அதனால தான் நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். நாங்கள் வந்து அயோத்தி புறப்படுறதுக்கு முன்னாடி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் எல்லாத்துக்கும் உணவு பார்சல், அதாவது சாயங்காலம் நம்மளுக்கு 6 மணிக்கு ரயில் இருக்குது. அயோத்திக்கு நைட்டு 12 மணிக்கு போவோம். அதனால் முன்கூட்டியே நான் 3 மணி 3:30 மணிக்கெலாம் சப்பாத்தி கிரேவி வச்சு தொக்கு, தக்காளி தொக்கு இதெல்லாம் கொடுக்குறேன். எல்லாம் நம்மளோட வந்த பயணிகள் 41 பேருக்கும் அந்த சாப்பாடு பொட்டலங்களை வழங்கப்பட்டுடுச்சு. நாங்கள் நைட்டு 12 மணிக்கு போய் அயோத்தியை போய் சேர்ந்தோம். அயோத்தி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முன்புற வாயில பார்க்குறீங்க. அவ்வளோ அருமையான ஒரு கோயிலுக்கு இணைக்கான மண்டபம் தான் அது. அது உள்ளே போனீங்கனாலே ஒரு திவ்ய தரிசனம், சுவாமி தரிசனத்தை நீங்கள் கோயிலை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ராமர், லட்சுமணன், சீதாதேவி இவங்க இருக்கிற இந்த கோயில் அந்த வளாகத்திலேயே இருக்குது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்திலே இருக்குது. கோயிலுக்கு இணையான இந்த மண்டபம் நல்ல ஒரு அருமையான மேனேஜரோட நல்ல தமிழ்நாட்டு சமையற்காரரோட நடத்தப்படுது. இங்கே பாருங்கள், இதுதான் பெரிய ஹால், ஒரே ஹால். அயோத்தியை பொறுத்த வரைக்கும் ரூம் வசதியே நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் இல்லை, ஒரு ஹால் தான். நல்ல நாட்டுக்கோட்டை சத்திரம் அயோத்தி ராமஜென்ம பூமியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அந்த பாருங்கள், இது மெயின் ரோட்டில் நின்று தான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். கோயிலுக்குள்ளே புகைப்படம் அனுமதி இல்லை, வீடியோ அனுமதி இல்லை. அதனால் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை மட்டும் தான் நான் காட்சிப்படுத்துகிறேன். எப்போதுமே நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை நான் தேர்ந்தெடுக்கிறது நல்ல அருமையான தங்கக்கூடிய வசதி, குளியல் வசதி, கழிப்பிட வசதி இருக்குது. மற்றும் உணவு தமிழ்நாட்டு உணவு கிடைக்கிறதுனால நான் அதை அங்கே போகிறேன். உங்களுக்கு ப்ரைவேட் ஹோட்டல் வேணும்னா முன்கூட்டியே சொன்னீங்கன்னா அதையும் நான் பதிவு பண்ணி உங்களுக்கு தரேன். என்னோட வர்றவங்க எல்லாத்துக்குமே வேளா வேலைக்கு சாப்பாடு பார்சல் நான் கொடுத்துருவேன். நாங்கள் அயோத்தியிலேருந்து கயாவுக்கு போகிறதுனால அன்றைக்கி சாயங்காலமே எல்லாத்துக்குமே இட்லி பார்சல், இட்லி சட்னி, அதாவது கெட்டு போகாத அளவுக்கு புளி சட்னி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதையும் நான் கொடுக்குறோம். அங்கேருந்து நாங்கள் அயோத்தி டு கயா போகிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற காட்சியை தான் பார்க்குறேங்க. வந்தே பாரத் ஏத்தாப்பில் வந்தது, அதையும் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோட தொடர்பில் இருங்க. நன்றி, வணக்கம்.